நான் உங்கள் Guinness Ravi. இன்று நாம் சந்திக்கின்ற குடும்பத்தார்கள், இல்லத்தரசிகள் கேட்பது, எங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளைகளுக்கு சின்ன வயசுலேயே இளநரை வருதுங்க, முடி எப்போ பார்த்தாலும் கொட்டிக்கிட்டே இருக்குது, ஊடு ஊரா முடியாக இருக்குது, ஒவ்வொரு தடவை சீவுறப்போ முடி எக்கச்சக்கமாக கொட்டுது, இதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறாங்க. இதற்கு மிக எளிமையான தீர்வு என்னவெனில் கருவேப்பிலை. கருவேப்பிலையில் மட்டுமே vitamin A and D, iron மூணும் இருக்கிறது. அத்தனை சத்துகளும் நிறைந்தது கருவேப்பிலை. இப்போ நீங்கள் காய்கறி பார்த்தீங்கன்னா மருந்து அடிக்காத காய்கறியும் வருது, மருந்து அடித்த காய்கறியும் வருது. மருந்து அடிக்காத காய்கறி பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப சாதாரணமாக இருக்கும். அதே மருந்து அடித்த காய்கறி பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு இருக்கு. நாம் என்ன பண்ணுவோம்னா, நம்மளுக்கு பார்க்கறதுக்கு அழகாக இருக்கணுன்ட்டு இப்போ டக்குன்னு நல்லா பாலிஷாக இருக்கிறத பார்த்து எடுப்போம். அதில் மருந்து அதிகமாக இருக்கும். அப்போ மருந்து அடிக்கின்ற காய்கறிகளை சமையலுக்கு பயன்படுத்துகிற சாம்பாரோ குழம்போ காய்கறிகளை, அதிகமான மருந்தடிக்கின்ற காய்கறிகளை குழம்போ ஏதோ ஒன்றில் நாம் பயன்படுத்துவோம். எந்த மருந்துமே அடிக்காத கருவேப்பிலை, இல்லை மருந்து அடிக்கிறதுல குறைவாக அடிக்கிற கருவேப்பிலையை நாம் தூக்கி ஓரமாக வச்சுருவோம். இல்லை சார், நான் கம்பல்சரி ரசத்துலேயே குழம்புலேயே எது தாளிச்சிருந்தாலும் அந்த கருவேப்பிலையை நான் சாப்பிடுவேன் அப்படின்னா உங்கள் டர்னுக்கு 4 தலை வரும். அந்த தலையை சாப்பிட்டு அது எந்த வகையிலையும் உங்களுக்கு பிரயோஜனமாகாது. அதே நேரத்தில் ஒரு கருவேப்பிலையோ எந்த பொருளும் தாளிச்சாச்சு சூடு பண்ணியாச்சுன்னா அதில் இருக்கிற சத்து போயிடுச்சுன்னு அர்த்தம். ஆகவே அதை சாப்பிட்டாலும் பிரயோஜனம் இல்லை. பின்ன எப்படி தான் இந்த கருவேப்பிலை சாப்பிட்றது அப்படின்னா, இப்போ வீட்டில் 3 பேர் 4 பேர் இருக்கிறோம் அப்படின்னா கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, இப்படி ஒரு உருவுரம், ஒரு நபருக்கு அரை டம்ளர் தண்ணீரில் கலந்து அரைச்சி வடிகட்டி சாரை குடிக்கணும். வீட்டில் 3 பேர் இருக்கிறோம் சார் அப்படின்னா 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஒரு கைப்பிடி கருவேப்பிலையே போதும். 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சி வடிகட்டி சார் காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்பு.
தொடர்ந்து 48 நாளைக்கு குடித்தா நல்லது. வாழ்க்கை பூரா குடித்தா மிக சிறப்பு. ஏன்னா மருந்து பெருசாக நாம் அதில் கொள்முதல் போட போகிறதில்ல கருவேப்பிலைக்கு. அப்போ இந்த கருவேப்பிலையோடைய காலையில் ஒரு தடவை போதுமா அப்படின்னா வேண்டாம், இரவும் ஒரு முறை சாப்பிடுங்கள் சாப்பாட்டுக்கு முன்பு. அப்போது காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்பு கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அரை டம்ளர் தண்ணீரில் கலந்து அரைத்து வடிகட்டி சார் 2 பேர் இருக்கிறோம், கருவேப்பிலை ஒரு கைப்பிடி ஒரு டம்ளர் தண்ணியில் கலங்க அரைங்க, வடிகட்டி சார குடிங்க காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்பு. 3 பேர் இருக்கிறோம், 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றுங்க, அரைச்சி வடிகட்டி சார் ஆளுக்கு அரை டம்ளர் குடிங்க காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்பு. தொடர்ந்து வாழ்க்கை பூரா குடிப்பது மிகச்சிறப்பு. எலும்பு பலம் அடையும். இந்த எலும்பு தேஞ்சு போச்சு, சில பேர்த்துக்கு கைகள் கெண்டை பிடிக்குதும்போ, சில பேர் மரத்து போதும்போ, சில இடத்துல குரக்குழி பிடிச்சது அப்படிம்பாங்க, நம்னஸ்ன்னு சொல்லுவோம். இது அத்தனைக்கும் இரும்பு சத்து குறைபாடு. இரும்பு சத்து எதில் இருக்குதுன்னா கருவேப்பிலையில் மட்டும் இருக்குது. அப்போ கருவேப்பிலை தினசரி குடித்து வர கைகால் கெண்டை பிடிக்காது, மரத்து போகாது, விருத்து போகாது. நைட்டு தூங்குற பார்த்தா டக்குன்னு ஒரு கை காலை வந்து இழுத்த மாதிரி ஆயிக்கும், நரம்பு பெரட்டின மாதிரி இருக்குது, 2 விரல் ஒன்றோட ஒன்று பிறண்ட மாதிரி ஆயிடுச்சுன்னா இது இரும்பு சத்து குறைபாடு. அப்போ அந்த இரும்பு சத்துக்கு வந்து கருவேப்பிலை தினசரி குடித்து வர கைகால் கெண்டை பிடிக்காது, மரத்து போகாது, விருத்து போகாது, குரக்களி பிடிக்காது. அப்போ உடம்புல வந்து அந்த விட்டமின் குறைபாடு இருப்பதால் முடி கொட்டுதல் வரும், முடி கொட்டும். இப்போ நம்ம வந்து விட்டமின் நம்மளுக்கு குறைபாடு இருக்குது, உடம்பு சூடு ஜாஸ்தியாக இருக்குன்னா முடி கொட்ட ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த முடி கொட்டுறதை சின்ன வயசுலேயோ முடி கொட்டுறதை நிற்கக்கூடிய சக்தி இந்த கருவேப்பிலைக்கு இருக்குது. அப்போ முடி கொட்டுறது நிற்கும். இளநரை கருப்பாகுமா? கண்டிப்பாக இளநரை வருகின்ற முடிகள் இந்த கருவேப்பிலை குடி குடிக்க வருகின்ற முடிகள் உங்களுக்கு நல்ல கருப்பாக அடர்த்தியாக வரும். சரி, சொட்டையாக இருக்குது எங்கள் வீட்டுக்காரருக்கு, இதுக்கு என்ன பண்ணலாம்? இல்லை என் பிள்ளைக்கு முடி கொத்து கொத்தா உழுகுது, அந்த இடத்துல முடி முளைக்குமா? 100% முளைக்கும். எந்த வயதிலையும் கருவேப்பிலை தொடர்ந்து குடித்து வர சொட்டையாக இருந்தாலும் முடி புதிதாக வரும். வருகின்ற முடி அடர்த்தியாக, ஸ்ட்ராங்காக, பலமாக இருக்கும்.
அப்போ கருவேப்பிலை தினசரி குடித்து வருவதால் காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்பு முடி கொட்டுதல் நிற்கும், எலும்பு பலமாகும், கைகள் மரத்து போகிறதெல்லாம் நிற்கும். சின்ன வயசுலேருந்து நம்ம 3 வயசு 4 வயசுலேருந்து அந்த குழந்தைகளுக்கு அந்த கருவேப்பிலையை தினசரி அரைச்சி இந்த சாறு ஒரு சங்களவோ காட்டமரோ அரட்டமரோ குடித்து பழக்கி வந்தால் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். சரி, இந்த கருவேப்பிலையில் வேற என்ன வகையான உங்களுக்கு சத்து இருக்குது அப்படின்னா, கருவேப்பிலை தினசரி அரைத்து வடிகட்டி சாறு குடிக்கும் பொழுது கண் பார்வை தெளிவாகும். அப்ப கண் பார்வை தெளிவாகுதுன்னா கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்களில் புரை விழுந்துருச்சும்பாங்க, குளுக்கோம்பாம்பாங்க, ரெட்டினாம்பாங்க, எதுவாக இருந்தாலும் இந்த கருவேப்பிலையில் இருக்கின்ற விட்டமின் ஏ கண் பார்வையை தெளிவுபடுத்தும், கண்ணுக்கு புத்துணர்ச்சி தரும், பார்வையை வளமாக்கும். அப்போ எந்த சூழ்நிலையிலும் நமக்கு மிக எளிமையாக விலை குறைவாக கிடைக்கின்ற மருந்து, பூச்சி மருந்து, ரசாயன மருந்துகள் அதிகம் அடிக்காத கருவேப்பிலை தொடர்ந்து குடித்து வரும் பொழுது கைகால் எலும்புகள் பலமாகும், கண் பார்வைகள் தெளிவாகும், பித்த கிறுகிறுப்பு வராது. இப்போ பித்தம் ஜாஸ்தியான என்ன ஆகும்? ப்ரெஷர் வரும். அதே நேரத்தில் ஒரு பக்கம் பக்கவாதம் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அப்போ இந்த கண் பார்வை தெளிவாகும், பித்தம் குணமாகும், எலும்பு பலமடையும், முடி கொட்டுதல் நிற்கும், மீண்டும் முடி முளைக்கும், கண் பார்வை தெளிவடையும். சில பேர்த்துக்கு காலில் பார்த்தீங்கன்னா பித்த வெடுப்பு இருக்கும். கேட்டால் இதை சேத்து வெடுப்பு நம்ம அப்படிம்பாங்க. அதெல்லாம் இல்லை. எதுவாக இருந்தாலும் இந்த கருவேப்பிலை குடித்து வர உங்களுக்கு பாதங்களில் ஏற்படுகின்ற பித்த வெடுப்புகள் முற்றிலும் குணமாகும். உங்களுக்கு தெரியும், நாம் Guinness Ravi ங்கிற யூடியூப் சேனல் ஆரம்பித்து இதுவரை 33,000 பேர் சப்ஸ்கிரைப் செய்திருக்கிறீர்கள். 4 லட்சம் பேர் பார்த்து பயனடைந்து நமது வீட்டில் இருக்கின்ற பொருட்களை வைத்து ஒவ்வொரு நோயையும் குணப்படுத்தக்கூடிய எளிமையான செய்திகளை உங்களுடன் பகிர்ந்து வருகிறோம். அந்த பகிர்ந்த செய்திகளை நீங்களும் நம்பி பயன்படுத்தி நீங்கள் உங்கள் குடும்பத்தார் ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருந்து வருகிறீர்கள். மிக்க மகிழ்ச்சி. பார்க்கின்ற அத்தனை பேர் நமது Guinness ரவிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களையும் நமது Guinness ரவிங்கிற யூடியூப் சேனலை பார்த்து பயன்பெற வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து மீண்டும் ஒரு முறை கூறுகிறோம், நாம் ஃபோன் செய்தால் அதிகமாக எடுக்க மாட்டேன். நமது காலையிலெல்லாம் பார்த்தோம்னா நம்ம ரொம்ப க்ரௌடாக இருக்கும் நம்ம ஆஃபீஸில். ஆகவே ஃபோன் பண்ணி நீங்கள் என்னை வந்து எடுக்கலைன்னு சங்கடப்படக்கூடாது. எந்த கேள்வியாக இருந்தாலும் என்னுடைய நம்பரில் வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்க. அந்த கேள்விக்கு நான் பதில் தருகின்றேன். அதே மாதிரி என்னுடைய வீடியோ இதுவரைக்கும் 170க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் இருக்குது. எல்லா நோய்க்கும் அதில் நாம் தீர்வு சொல்லி வருகிறோம். ஆகவே Guinness ரவிங்கிற யூடியூப் சேனலை போய் பாருங்கள். எந்த கேள்வியாக இருந்தாலும் வாட்ஸ்அப் என்னுடைய நம்பரில் வாட்ஸ்அப்பில் மூலம் பதிவு செய்யுங்க. நமது அலுவலகம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் தாலுக்கா அலுவலகம் எதிரில் அன்னை வர்மம் வலி நிவாரண மையம். காலை 10 மணி முதல் 1 மணி வரை மட்டும், ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை. நான் உங்கள் Guinness Ravi.